டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்களை வேளாண் துறை அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சேர்ந்து கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட இன்று புதுக்கோட்டை மற்றும் மதுரை மாவட்டத்திலிருந்து முப்பத்தி நான்கு வேளாண்மை உதவி அலுவலர்கள் மாறுதல் பணியில் திருத்துறைப்பூண்டி வருகை தந்துள்ளனர். பகுதி வாரியாக வருவாய்த்துறை அலுவலர்கள், வேளாண் துறை அலுவலர்கள் பிரிந்து சேதமடைந்த பகுதிகளில் கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருத்துறைப்பூண்டி அருகே கட்டிமேடு பிச்சன்கோட்டகம் பகுதியில் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருவதை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் நேரில் பார்வையிட்டு சேத விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து விரைவாக பணிகளை முடிக்க அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். ஆய்வின் போது வேளாண் துறை இயக்குநர், வருவாய்த்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
ஃபோட்டோ ஏற்றி அப்ரூவ் பண்ண வேண்டியது சார். அது மட்டும் மேலே பேசி அது மேலே பேசி
சரி, சீக்கிரம்
அதான் சார், கொஞ்சம் எட்டரை ஒம்பதுக்குள்ளே ஃபீல்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் சீக்கிரம் போடலாம் சார்.
எட்டரைக்கெல்லாம் நல்லா வெயில் அடிக்குது.
ஆ எஸ் சார்.
எட்டரைக்கு ஃபீல்டில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்கன்னா போதும். நீங்கள் வெளியே இருந்து வந்தவங்களாம் ப்ராப்பராக
ஆலங்காடு சைடில் இன்னைக்கு ஃபார்மர்ஸ் வந்து சொன்னது நான் இருக்கும்போது சங்கரி வந்து என்னால் ஆ ஆ
அஞ்சு ஏக்கருக்கு பத்து ஏக்கர்லாம் வில்லேஜ் இருக்கு. அது ஒவ்வொரு ஒவ்வொரு ஏஓ ஒரே வில்லேஜில் நூற்றம்பது ஏக்கர் இருக்குன்னா அதை மற்றபடி.
ஒரு டென்டேட்டிவாக ஒரு நாள் முன்ன பின்ன வரலாம். ஆனால் ஒரு நாளில் முடிக்கணும்னு ஒரு ஐடியாவோட பண்ணீங்கன்னா தான்.
அதான் சார், நம்மளுக்கு பன்னெண்டாம் தேதின்னு கொடுத்துருக்காங்கல்ல சார். அதர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் அது வரைக்கும் தான்.
நான் பண்ண எவ்வளோ பண்ணிருக்கேன்?
நாகப்பட்டினம் கம்மியாக தான் சார் பண்ணியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு மட்டும் சோஃபார் நான் மூன்றரை மணி வரைக்கும் முந்நூற்றி பதினேழு ஹெக்டேர் போட்டிருந்தோம் சார். அவங்க நூற்றி பன்னெண்டு தான் போட்டிருந்தாங்க.
இதெல்லாம் அந்த மாதிரி பயிர்
ஆமாங்க சார், அந்த மாதிரி இருந்தது தான்.
மறைக்காம கா
அழுது அழுது அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு சார்.
ரொம்ப லைட்டாக தண்ணி.
Survey number
Location okay ah okay sir, okay okay சரி. டூ ஏ டூ பி தானே சார் போட்டிருக்கீங்க? இருபது ஏழு இருபது புள்ளி இருபது புள்ளி ஆறு.
சொல்லுப்பா.
ம்.